ஐயோ கடவுளே, என்னம்மா துளசி எதுக்கு அழுற? அம்மாடி துளசி, எதுக்குமா எதுக்கு இப்ப போட்டு அழுதுகிட்டு இருக்க? கடவுளே, இந்த பிள்ளை என்னத்துக்கு அழுதுன்னு தெரியல. லட்சுமி வேற வீட்டுல இல்லையே. துளசி, உடம்பு எதுவும் சரியில்லையா? என்னம்மா ஆயிடுச்சு? ஐயோ, என்னதை நினைச்சு மனசுல வருத்தப்பட்டுட்டு இருக்குன்னு தெரியலையே. நான் என்ன கேக்குறது ஒன்னும் சொல்லவும் மாட்டுக்கு. துளசி, அழாத துளசி, என்ன ஆயிடுச்சு? அட அழுகையை நிறுத்துமா, என்னன்னு சொல்லு, சொன்னாதானே தெரியும்.
ஷப்பா, ஒரு வழியாக பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. கால் வேற என்ன வலி வலிக்குது. காலேஜ் போயிட்டு வந்து ஒன்றுமே சாப்பிடல, வயிறு வேற ரொம்ப பசிக்குது. சித்தி ஏதாவது வச்சிருப்பாங்க, போய் சாப்பிடலாம்.
ஏம்மா இன்னும் கொஞ்சம் இடியாப்பம் வைக்கிட்டா?
வேணாம்மா, என்னால் இதே சாப்பிட முடியல.
நல்லா சாப்பிடுமா, என்னத்த சாப்பிட்டுட்டு இருக்க? கோழி குறிச்சாப்ல உனக்கு நெஞ்ச வரைக்கும் தான் இடியாப்பமே செஞ்சேன்.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், வேணும்னா நான் கேட்கேன். சித்தி.
என்ன பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிட்டியா?
ஆ ஆமாம் சித்தி, எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சிட்டேன். ஐ, இன்னைக்கு இடியாப்பமா சித்தி, சூப்பர்.
என்ன இடியாப்பமான வாயை பழக்க? அப்ப மதியத்துக்கு செஞ்சு சோத்தை யாரு திங்கிறது? பாவம் எங்க அம்மா வயசாளி, அவளுக்கு இடியாப்பம் சுட்டு கொடுத்தேன். என்ன உனக்கு நீ கிளவியாவா ஆயிட்ட? உனக்கு செமிக்காதா? சோத்தை தின்னு நீயும் உன் தங்கச்சியும்.
சித்தி, எனக்கு கூட இடியாப்பம் வேணாம். ரேகாக்கு காய்ச்சல், அவளுக்கு மட்டும் ரெண்டு கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் கொடுத்துருவேன்.
என்ன நடிப்பு போட்டுக்கிட்டு இருக்க? அவளுக்கு காய்ச்சல்னா இடியாப்பத்தை தான் கொடுக்கணுமோ? ஏன் இடியாப்பம் சாப்பிட்டு தான் நீங்க காய்ச்சல் எல்லாம் போக்கணீங்களோ? சோத்துல சித்தோடி வெண்ணியை ஊத்தி கூடு, கஞ்சியா ஏறும். காய்ச்சலுக்கு கஞ்சி தான் நல்லது, கொண்டு போய் கூடு.
சித்தி, அது வந்து
என்னம்மா வந்து போயின்ட்டு? ஆமா பாத்திரம் கழுவுனேன்னு சொன்னியே, உள்ள யாரை எடுத்து கொண்டு வைப்பா?
நானே எடுத்து வச்சிடுறேன் சித்தி. அப்பாட்ட ஃபோன் பண்ணி ரேகாக்கு ரெண்டு இட்லி மட்டும் வாங்கிட்டு வர சொல்லிடுங்களேன்.
இட்லி வாங்கினா சோத்தை யார் திங்கிறது? அதை வடிச்சு வடிச்சு தூர கொட்டுறதுக்கு நான் சோறு பங்கிட்டு இருக்கேன். ரொம்ப அவசியம்ல, காசு என்ன உங்க அப்பா அச்சா அடிக்கிறாரு. போ போய் சோத்துல தண்ணி ஊத்தி கரைச்சு கொடு.
ஏட்டி ஏன் அந்த பிள்ளைக்கு ரெண்டு இடியாப்பத்தை கொடுக்கலாம்ல? காய்ச்சல்ல தானே படுத்து கிடக்கா.
நீ வேற ஒண்ணுமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. இவளுக்கெல்லாம் நாக்கில் ருசி கண்டுட்டுனா அப்ப சோறு யாரும் சாப்பிடுறது? சோத்தை திங்க மாட்டாளுவோ, இதே தான் டெய்லி கேட்பாளுவோ. உனக்கு ஒன்றும் தெரியல, நீ மூடிட்டு சாப்பிடு. அவ பாத்திரம் கழுவிட்டு வரதுக்குள்ளேயும் தின்னுருவான்னு நினைச்சா நீ வச்சுக்கிட்டே இருக்க. நீ வேற கிடந்து உயிரை வாங்காத, தின்னுட்டு தட்டை கழுவ போடு.
துளசி, துளசி,
ஏங்க என்ன வரும்போதே அலறிக்கிட்டே வரீங்க? கையில என்னது?
என் மவளுக்கு பிடிக்குமேனு பொரோட்டா வாங்கிட்டு வந்தேன், அவளை எழுப்பி கொடுப்போம்.
அவ இப்பதான் தூங்குனா, அவளை எழுப்பி என்ன செய்ய போறீங்க? நாளைக்கு காலேஜுக்கு போக வேண்டாமா? மணி என்னாவது பத்தரை மணி ஆயிட்டு. பிள்ளை தூங்கட்டும், நாளைக்கு காலையில கொடுத்துக்கலாம், கொடுங்க.
ஐயா, இந்த பொரோட்டாவை காலையில கொடுத்தா நல்லா இருக்குமா? காஞ்சி போயிரும். இப்ப நல்லா சூடா போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் என் பிள்ளை சாப்பிடுவா. நீ தூர போ. துளசி,
சொல்ல சொல்ல கேட்காம எப்படி போறாரு? நாளைக்கு இவளும் அம்மா மாதிரி ஓட போறா, அப்பதான் தெரியும் இந்த மனுஷனுக்கு. சும்மாவா சொன்னாங்க தாயை போல புள்ள நூலை போல சேலன்னு. அவருக்கு இன்னும் புரியாது, புத்தி வராது. அவ அம்மா போறதான் போறா, இவளையும் கூட்டு போய் தொலைய வேண்டியதுதானே. இருந்து ஏன் உயிரை வாங்குறதுக்கு விட்டுட்டு போயிருக்கா. பேர் ஏற்பா எங்க போய் கிடக்காளோ. ம்.
துளசி, அம்மாடி கண்ணு எந்திரிமா.
ஆ அப்பா, வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. டொட்டடைங், புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன் துளசி, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
என்னப்பா இது? ஆமாப்பா, இப்போதைக்கு பசிக்கல.
என்ன கண்ணு உனக்கு பசிக்கலன்னு சொல்ற? என் பிள்ளைக்கு எப்போ புரோட்டா வாங்கி கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுமே. பசிக்கலன்னு போய் சொல்லிட்டு இருக்கியா? இரு, அப்பா தட்டை எடுத்துட்டு வந்து அப்பாவே போட்டு ஊட்டி விடுறேன்.
அப்பா காலையில் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா.
அட இரு கண்ணு, தட்டை எடுத்துட்டு வரேன். <laughs> எந்திரிச்சு சாப்பிடுறதுக்கு சோம்பேறி போட்டுட்டு காலையில சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்க என்ன நீ? அங்க தள்ளி உட்காந்துக்கோ. அப்பா தட்டை எடுத்துட்டு வந்தோடனே சிரிப்பா பாரு. ஆமா கண்ணு, பாப்பாக்கு காய்ச்சல் எப்படி இருக்கு, சரியாயிட்டா?
ஆ இப்போ பரவாயில்லப்பா. சரசு பாட்டி ரெண்டு இட்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க ரேகாக்கு கொடுக்கறதுக்கு. அவளுக்கு ஊட்டி விட்டேன், மாத்திரை கொடுத்தேன், சாப்பிட்டு நல்லா தூங்குறா.
சரி கண்ணு, நீ தான் நல்லா பாத்துக்கணும் தங்கச்சிய.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, காய்ச்சல் பரவாயில்ல இப்போ.
ஆ கட்டு கண்ணு.
ஆ அப்பா சூப்பராக இருக்குப்பா.
ஆ நல்லா சாப்பிடு கண்ணு, வளர்ற பிள்ளை நல்ல வயிற்றுக்கு சாப்பிடணும், நல்லா படிக்கணும், சரியா? நல்ல பிள்ளையா இருக்கணும்.
ஆ சரிங்கப்பா.
இந்தா அப்ப நல்ல வரவி தரேன், சாப்பிடு. காரம் இல்லல்ல?
ஆமாப்பா, அவ்வளோவா காரம் இல்லை. அப்பா ரேகாக்கு கொடுக்கலாமா?
வேணாம் வேணாம், காய்ச்சல் அடிக்க பிள்ளைக்கு பொருட்டை கொடுக்க வேண்டாம், நீ நல்லா சாப்பிடு. அவளுக்கு இன்னொரு நாள் நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்கப்பா, நீங்களும் சாப்பிடுங்க. இந்தாங்க. ஆ
ம், என் மக ஊட்டி விடுற பரோட்டா அமிர்த மாதிரிலாம் இருக்கு.
<laughs> போங்கப்பா, சும்மா காமெடி பண்ணுறீங்க.
<laughs> அட உண்மையாதான் கண்ணு சொல்றேன்.
அம்மாடி துளசி, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. இனிமே ஆகிறத பாருமா. இதை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தனா உன் உடம்பு ரொம்ப போகும். இன்னொன்று உன் மனசை போட்டு நீயே சஞ்சலப்படுத்திக்கிட்டு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நினைச்சிட்டு இருக்காத. நல்ல பொண்ணு நீ, நல்ல வேலையில இருக்க, முன்னேறி வர வேண்டாமா?
இருந்தாலும் எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அட நீயே எனக்கு காரு மாதிரி தான். என்னம்மா நீ அழுதுகிட்டு இருக்க? நாங்களாம் இருக்கோம்ல, அப்பான்னு நான் இருக்கேன், நீ கவலைப்படாத. இவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு சொல்ற உங்க அப்பா உன்னைய விட்டுட்டு அவரால் எப்படி பிரிஞ்சிருக்க முடியும்? ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவர் வந்து உங்களை விட்டுட்டு போனாரு. நீ அந்த கடவுள் மேல மட்டும் நம்பிக்கையை வை, கண்டிப்பா அவரு மறுபடியும் உங்களை தேடி வருவாரு. சரியா?
ஆ சரிங்கப்பா.
சரிம்மா சரி, வருத்தப்படாத. கண்ணத்தோட எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க?
ஆ சரிப்பா.
அட துளசி, அப்பா நான் சொல்றேன் நீ கேட்க மாட்டேங்கிற. வளைவு இல்லாம மழை கிடையாது, அதே மாதிரிதான் வழி இல்லாம மனம் கிடையாது. வருந்தாம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும்.
ஆ சரிங்கப்பா.
ஆ காலையில லட்சுமி உனக்கு அப்பளம் கொண்டு வந்து தந்தாளா?
அப்பளமா? அப்படி ஒன்றும் கொண்டு வரலையே. இல்லையேப்பா, கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு தான் சொல்லிட்டு ரேகாவை கூட்டிகிட்டு போனாங்க. அப்பளம்லாம் தரலையே, ஏன்பா?
நல்ல வேலை நீ தப்பிச்சிட்ட போ.
ஏன்பா என்னாச்சு?
காலையிலேயே லட்சுமி இருக்கால, அதான் என் பொண்டாட்டி, வீட்டில் சாப்பிட்றதுக்கு அப்பளம் வச்சிருந்தா. அது கூடவே உருளைக்கிழங்கு மசாலாவும் வச்சா. நானும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தேன். எப்பவும் கஞ்சி தானே வைப்பா, காலையில நான் கஞ்சியை தான் குடிப்பேன். இன்னைக்கு என்னத்துக்கு அப்பளமும் உருளைக்கிழங்கு மசாலாவும் வச்சிருக்கான்னு ஒன்றும் எனக்கு புரியல. கோயிலுக்கு வேற அறக்க பறக்க கிளம்பிட்டு இருந்தாலும் அவள்கிட்ட ஒன்றும் கேட்கறதுக்கு வழி இல்லை.
என்னப்பா சொல்றீங்க? அப்பளத்துக்கு ஏன் உருளைக்கிழங்கு வச்சு தரணும்?
அதான் கேளு துளசி, நானும் அதே தான் கேட்டேன். உடனே என்ன செஞ்சிட்டா, சமையல் கட்டுக்குள்ள இருந்து பூரி கட்டையை தூக்கி வீசிட்டா என் மண்டையிலேயே.
ஐயோ அப்படியா? லட்சுமி அம்மா ஏன் இப்படி பண்ணாங்க?
கேளு, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது அது பூரின்னு. பூரிக்கு தான் உங்க அம்மா வந்து உருளைக்கிழங்க வச்சு எனக்கு தந்திருக்கா.
ஐயோ,
என்னத்த சொல்ல போ, என் கதையை கேட்டா உனக்கு சிரிப்பா வருதுன்னு.
இருந்தாலும் நீங்க இப்படி பண்ணக்கூடாதுப்பா. பூரின்னு உங்களுக்கு புரியணுமா வேண்டாமா?
நான் என்னத்த கண்டேன் துளசி, டெய்லி பழைய கஞ்சி தான் ஊத்துவா, இன்னைக்கு என்னமோ கோயிலுக்கு போறேன்னு பூரி சுட்டுருக்கா போல. அதுவும் சாப்பிட முடிஞ்சுதா, மொறு மொறுன்னு அப்பளம் மாதிரி இருந்துச்சு. என்ன தான் இந்த பிள்ளைகள சாப்பிட்டுட்டு போச்சோ. சரிம்மா கண்ணு, நீ எதையும் போட்டு யோசிக்காத, பரோட்டாவை சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கு.
ஆ சரிங்கப்பா.
ஒத்தையில இருக்குன்னு பயந்துட்டு இருக்காத. அப்பா அந்த திண்ணையில கயித்து கட்டில் போட்டு தான் படுத்திருப்பேன். எதுனாலும் ஒரு சத்தம் கொடு, பயந்துட்டுலாம் இருக்காத.
ஆ சரிங்கப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏம்மா பார்த்து பத்திரமா வா. இந்த கூட்டத்துல அம்புஜத்தை எங்க தேடுறது? இந்த பிள்ளைகளையும் காணோம்.
கோயில் பக்கத்துல தாம்மா உட்காந்துருக்கேன்னு சொன்னாவோ.
எல்லாரும் ஒன்று போல உட்காந்துருந்தா கண்டுபிடிச்சிடலாம். அங்கேயும் இங்கேயும் தனித்தனியா நின்னா எங்க போய் தேடுறது?
கோயிலுக்கிட்ட போனா பாத்துடலாம். ஏ அப்பா, எவ்வளோ மக்கள், என்ன கூட்டம்.
ஆமா ஆமா, வருஷம் வருஷம் ஆடி அமாவாசைனா இப்படிதான் கூட்டமா இருக்கும். நீ எங்கேயும் தொலைஞ்சு கிளஞ்சி போயிடாத, ஒரு இடத்துல உட்காந்துரு.
ஆட்டும், நான் எங்க போக போறேன்? நான் சாமி கும்பிட்டுட்டு அலமேலு இருக்காளா, எல்லாரோடையும் கதை பேசிட்டு உட்காந்துருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
நீ எங்கேயும் போக மாட்டியா? போன வாட்டி அங்கே சோறு போடுறாவோ இங்கே சோறு போடுறாவோன்னு படப்பு சோறு வாங்குறதுக்கு போனெல்லாம் சொல்லாம கொள்ளாம பேய் ஒரு பாறையில் வழுக்கி விழுந்து கிடந்த தெரியுமா?
தெரியும்ல, உங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு தானே போனேன்.
ஆ நல்லா சொல்லுவேன். எங்களுக்கு வாங்கிட்டு வரணும்னா பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே, ஒத்தையில எதுக்கு ஓடின?
அதையே சொல்லாத, கூட்டிட்டு இருந்தாவோ காலி ஆயிரும்ல, பிள்ளைகளை வந்து கூட்டிட்டு போனா அந்த ஆள் தான் வாங்குறதுக்கு நின்னேன்.
இந்த வாட்டிலாம் அப்படி அங்கேயும் இங்கேயும் போயிடாதம்மா. உனக்கு என்ன வேணாலும் என்கிட்டயே இந்த பிள்ளைகள்கிட்டயும் சொல்லு, இல்லைன்னா அம்புஜிக்கிட்ட சொல்லு, வாங்கி கொண்டு வந்து தருவா.
ஆட்டுமா, எங்கேயும் நான் போக மாட்டேன். கண்ணு வேற சரியா தெரியாது, நான் எங்க போக போறேன்? ஏட்டிக்கலாம், உங்களை எங்கெல்லாம் தேடுறது, எங்கிட்ட போய் ஒளிஞ்சிங்க? ஏம்மா குளிக்க போறேன்னு சொல்லிட்டு தானே போனோம். ஆமாம்மா, நீ தானே குளிக்க அனுப்பிச்சு விட்ட, குளிச்சுட்டு வர வேண்டாமா? இவ்வளவு நேரமாட்டிக்கு தண்ணியில கடந்து ஆட்டம் போட்டீங்க. பொட்டச்சிகளா, பயந்துகிட்டு கிடக்கேன். குளிச்சுட்டு இந்த பிள்ளைகள் இன்னும் வரலையே, தண்ணியோட எங்கேயும் போயிட்டாளுலான்ட்டு. எம்மா சும்மா சும்மா திட்டாத பத்துக்க, குளிச்சுட்டு நாங்களாம் வர வேண்டாமா? எம்மா ஒரு காமெடி கேளு, சின்ன பொண்ணத்தே பறந்து பறந்து வந்தாவோ, அந்த ஆள் அந்த பாறையில வலிக்கு விழுந்துட்டாவோம்மா. என்ன வலிக்கு விழுந்துட்டாளா? அட பாவமே. கதையை கேளு, அவங்க வலிக்கு விழ போய் தான் நாங்களாம் தப்பிச்சோம். ஏய் எரும மாடுவளா, என்னட்டி சொல்ற? அவ வலிக்கு விழுந்துட்டான்னு சிரிச்சுக்கிட்டாட்டி சொல்லுவ, பல்ல பல்ல காட்டுறா. மூதேவி, கோயில வச்சு அறுப்பு வாங்கிட்டு போயிடாத. எம்மா சின்ன பொண்ணத்தை வலிக்கு விழ போய் தான் அந்த பாறையும் வழுக்குன்னு எங்களுக்கே தெரியும். இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்தா வலிக்கு விழுந்திருப்போம் தெரியுமா? இப்ப அவளுக்கு என்னட்டி ஆச்சு? அவங்களுக்குலாம் ஒன்றும் ஆகல, நல்லா தண்ணியில கிடந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்காவோ. பொங்கல் வைக்கிறேன் கூட மாட நிக்க வேண்டியதுனட்டி. பொட்டச்சிகளா என்ன வறுத்து வராளுவோ, போங்க போய் உடுப்பை மாத்திட்டு வாங்க. ஏம்மா கோயில வச்சு அலறாதம்மா, இங்கேயே தானம்மா நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்க போறோம்.
என் அம்புச்சக்கா எங்க அம்மையும் ஆச்சியும் பாத்தீங்களா? எங்கேயுமே காணோம்.
ஆமாட்டி, நீங்க ஏழு மணி நேரமா வாத்துல கடந்து நீந்திட்டு இருப்பீங்க, உங்களுக்காக வச்சுட்டு இருப்பாவோ.
என்னக்கா சொல்றீங்க?
ஏம்மா அவளை எப்பவுமே பொங்கல் வச்சு இறக்கியாச்சுமா, போ கோயிலுக்குள்ள போய் பாரு.
ஏக்கா தலை தொடக்கு துண்டு இருக்கா?
எல்லாம் என் பேக்கில் தான் இருக்கு, போய் எடு. ஆமா கீழே விழுந்துட்டேன்னு சொன்னா ஏமாவா?
ஆமாக்கா, கீழே விழுந்து கால்லாம் வலிக்குது.
இட்டி என்ன சொல்ற, கால் வலிக்கா? எங்கேயும் அடிக்கடி பட்டுச்சா? உள்காயம் இருக்கா என்னன்னு தெரியலையே. உன் மாப்பிள்ளைக்கு என்ன பதில் சொல்ல?
ஏக்கா ஒன்றும் இல்லைக்கா, நல்லா குளிச்சுட்டே வந்துட்டேன், எனக்கு ஒன்றும் இல்லை.
ஏட்டி பார்த்து எடுத்து போக தெரியாதா? ஆம்பளை கணக்கா தான் வருவா.
அந்த பாறை வழுக்கிட்டு போகுது, என்ன செய்ய, பாசியா இருக்குது.
கண்ணால பார்த்தா தெரியாதடி அந்த பாறை வழுக்குன்னு. போய் விழுந்து எந்திரிச்சா வருவே. இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, உன் மாப்பிள்ளை எங்களை நம்பி தான் அனுப்பிச்சு விட்றாவோ, விழுந்து வாரி வாரா. பிள்ளைய பேரு பிள்ளைய.
ஏக்கா நீ வேற திட்டாதக்கா, எங்க அம்மாட்ட போய் சொல்லி வச்சிடாத.
ம் ம் அப்புறம் உங்க அம்மாட்ட சொல்லாம மறைக்க போறியா? ஊர்ல போய் ஒரு ஊசியை போட்டு வந்துரு. உள்காயம் என்ன இருக்கோ. கடவுளே அப்பனே, ஒன்றும் இல்லாம இருந்தா நல்லதுதான்.
நீ வேறக்கா, மாங்காய் திருடுறதுக்கு தேங்காய் பறிக்கிறதுக்கெல்லாம் எத்தனை மரம் ஏறி இருப்பேன், எத்தனை செவரு ஏறி இருப்பேன். எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா.
நீ ஒரு சேட்டைக்காரி தாண்டி, இருந்தாலும் பாறையில வலிக்கு விழுந்துட்டல்ல, அதுக்கு தான் பயமா இருக்கு.
I am strong பாடிக்கா.
ம் ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல. பாட்டி போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவோம். நம்ம காரு பூ மாதிரியெல்லாம் இங்க அவளும் உன் கூட தானே வந்தாளுவோ?
ஆமாம்மா, காரு பூமாரி கவின்னு எல்லாரும் ஒன்று போல தான் வந்துட்டு இருக்காவோ.
இட்டி அவளும் கூட கையோட கூட்டு வர வேண்டியதுதானே, விட்டுட்டு வந்திருக்கா பாரு.
நீ வேற ஒன்று அவ்வளோ ஒத்தையிலேயே வராவோ. ராணிக்கா கூட தாக்கா வராவோ, ஒன்றும் பயம் இல்லை.
ஆ என் தங்கச்சி வராளா? சரி சரி.
விழியோடை பேசினார் சொன்ன வார்த்தை ஞாபகம், மேகம் ரெண்டு சேர்கையில் மோகம் கொண்ட ஞாபகம், வாயில்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே, முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல்.